சும்மா எப்போ பார்த்தாலும் செங்கல் சைக்கோ மாதிரி செங்கல் தூக்கிட்டு வந்து காமிச்சனா நீ என்ன பெரிய தலைவனா? நீ ரோட் சைடு பொறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன் பேச்சு என்னவா இருக்கு? ரோட் சைடு பொறுக்கி மாதிரி இருக்கு, சரியா? உன் வீட்டு பொம்பளைங்கள்ட்ட அந்த மாதிரி பேச்சு பேச முடியுமா நீ?
உங்களை மாதிரி எனக்கு வந்து 9 நாக்கு கிடையாது, எனக்கு ஒரு நாக்கு தான் இருக்கு, அதனால நான் மாற்றி மாற்றி பேச மாட்டேன் அப்படின்னு உதயநிதி stalin சொல்றாரு.
அதான் சொன்ன, நீ மாற்றி மாற்றி தானே பேசுனீங்க, உன்கிட்ட தான் மேஜிக் ஃபார்முலா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ உன் நாக்கு என்னாச்சு? உனக்கு அறிவுத்திறனும் கிடையாதுன்றது உலகத்துக்கே தெரியும், சரியா? உன் குடும்பம் ஒரு கேவலமான குடும்பம்ன்றதும் உலகத்துக்கே தெரியும்.
இது இந்த அளவுக்கு பர்சனலாக அட்டாக் பண்ணணும்.
ஆமா, நீ பர்சனலா பண்ணும்போது எல்லாரும் தான் பண்ணுவாங்க. பர்சனலா பேசணும்னு நினைச்சா எல்லாரும் பேசலாம். அப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சோம்னாக்க இன்னும் அசிங்கமாகும். உன் பால்டாயில் வரலாறுலாம் நாங்க பேச வேண்டி வரும். இது தேவையாது.
பிரான்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது பிரான்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரான். நீங்கள் வந்து கமாண்ட் பண்ணுறதுனால நான் வந்து வருத்தப்பட மாட்டேன் பிரான். கமாண்ட் நிறையா பண்ணுங்க பிரான். வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரான்.
தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறவர்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் சின்னம் தாமரை.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
ஒண்ணும் இல்லை, நான் பொச்சுன்னு இருந்தால் எரிய தானே செய்யும். உனக்கு எரிச்சல் வரணும் தான் காமெடியாக வச்சிருக்கு. உனக்கு எரிஞ்சது இல்லை, அது போதும் எனக்கு.
பதநீர், பதநீர் இனிப்பாக இருக்கிறதே, சர்க்கரை போட்டீர்களா? இப்படி ஒரு சயின்டிஸ்ட் எங்கேயாவது உலகத்துல பார்த்திருக்கீங்களாடா? டேய், பதனி இனிப்பா, பதனி இனிப்பா தான்டா இருக்கு பரதேசிகளா.
இன்னொரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவின் தலைநகரை நாக்பூருக்கு மாற்றிவிடுவார்கள் என கமலஹாசன் பேசியதற்கு பதிலளித்துள்ள அண்ணாமலை, கமலஹாசன் நல்ல மனநல ஆலோசகரை பார்த்து மனநல பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என காட்டமாக விமர்சித்துள்ளார்.
அவங்களுடைய கற்பனைப்படி தலைநகர் நாக்பூர் ஆக வேண்டும். இந்தியா மத சார்புள்ள ஒரே மதம் உள்ள நாடாக வேண்டும். இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக வேண்டும்.
இந்த சமயம் பார்த்து நம்ம அம்பிதான் அங்க வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சு போற வழியிலேயே
பாடத்திட்டத்துல புராணமே சரித்திரமாக மாற வேண்டும்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாராச்சும் சொல்றாங்கன்னா, அது கமலஹாசனா இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்,
லூசு பையலா.
ப்ரோ நீங்க கீழே விட்டு போறீங்க.
என்ன மாப்ள? என்னது?
டிராப் this சொல்லு.
ஏன்னா காலுக்கிட்ட இருந்து எடுக்கிற?
பிரைன்.
ஏய், என்னடா அப்படி பண்ற? நான் ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
இன்னைக்கு வந்து நாக்பூர்ல RSS office இருக்கு, அதனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிடும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் should get his head examined. இல்லை திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமலஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
udhayanidhi stalin பிரச்சாரத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா
என்ன அவ்வளவு வேலை வெட்டி இல்லாத வெட்டி போயலாம் நான். நீங்கள் என்ன சும்மா சுற்றிட்டு இருக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்தான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, என்னையை பார்த்து நீ வந்து எல்லா இடத்துலையும் ஒரே விஷயத்தை பேசுகிற, கள்ளத்துக்கிட்ட வந்து பேசுகிற கான்செப்டே அதே ஸ்கிரிப்டை திரும்ப பேசிக்கிட்டே இருக்க, ஸ்கிரிப்டை மாற்றுப்பா அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த மதுரையில் மோடி கட்டினார்ல எய்ம்ஸ் மருத்துவமனை, அதை அப்படியே கையோட எடுத்துட்டு வந்துட்டேன்.
அந்த பெரிய மரம் இல்ல, அந்த பெரிய மரத்துக்கடியில தேரெல்லாம் அதை வந்து
சொன்ன அதே மரமா?
அந்த மரம் தான். நானும் சாக்லேட்லாம் போட்டு ஒரு பைப்புல போட்டு.
ஆனால் நான் எதுக்கு மாற்றணும்? நான் வந்து என்னுடைய பெரியார் கொள்கையை தான் பேசுவேன், என்னுடைய திராவிட கொள்கையை தான் நான் பேசுவேன்.
உனக்கு என்ன தெரியும் பெரியாரை பத்தி? ஈவேரா பத்தி உனக்கு என்ன தெரியும்? சரியா? நீ யார்? நீ முதல்ல
பொறுக்கி. உன்னைய தெரிந்தா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
உனக்கு உன் திராவிட பாரம்பரியம் என்னன்றது தெரியுமா? உன் குடும்ப பாரம்பரியத்தை விட்டுரு, அந்த சாக்கடையை விட்டுரு.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
நீதி கட்சியோட வரலாறு என்னன்னு தெரியுமா? உன்னால 2 நிமிஷம் நீட்டி முழங்கி பேச முடியுமா? சும்மா எப்ப பார்த்தாலும் செங்கல் சைக்கோ மாதிரி செங்கல் தூக்கிட்டு வந்து காமிச்சனா நீ என்ன பெரிய தலைவனா? நீ ரோட் சைடு பொறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உன் பேச்சு என்னவா இருக்கு? ரோட் சைடு பொறுக்கி மாதிரி இருக்கு. சரியா? உன் வீட்டு பொம்பளைங்கள்ட்ட அந்த மாதிரி பேச்சு பேச முடியுமா நீ?
காமாட்சி
என்னங்க?
மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. காலை பிடிக்கிறதுக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலா அவர்களை பார்த்தாங்கன்னா முட்டி போட்டுருவாங்க.
அது காரணம் என்ன? காரணம் ஓஹோ, காரணம் நான் சொல்லவா? ஏன்னா இங்கதான் குட்டை பாவாடை போட்டு நர்ஸுங்கெல்லாம் சுத்துறாங்க. அதை நீ குனிஞ்சு பாக்குறதுக்கு அங்க பிரசிடென்ட் ஒரு ஐடியா ரெடி பண்ணிருக்க.
உங்களை மாதிரி எனக்கு வந்து 9 நாக்கு கிடையாது, எனக்கு ஒரு நாக்கு தான் இருக்கு, அதனால நான் மாத்தி மாத்தி பேச மாட்டேன் அப்படின்னு udhayanidhi stalin சொல்றாரு.
அதான் சொன்ன, நீ மாத்தி மாத்தி தானே பேசுனீங்க, உன்கிட்ட மேஜிக் ஃபார்முலா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ உன் நாக்கு என்னாச்சு? எங்க போச்சு உன் நாக்கு? இல்ல வேற என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு உன் நாக்கு? நான் கேட்கறேன். மேஜிக் ஃபார்முலா இருக்கு, நான் எங்க அப்பா ஆட்சிக்கு வந்தாங்கனாக்க ஒரே முதல் கையெழுத்தே போட்டு கிழிச்சிருவான்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்தப்போ உன் நாக்கு என்ன செஞ்சிட்டு இருந்துச்சு சொல்லுப்பா? என்ன பண்ணிட்டு இருந்துச்சு உன் நாக்கு? நீ பேசுறியா நாக்கை பத்தி?
இப்ப நான் அடிக்கிறேன்டா.
கழுத.
உன் தாத்தா பேசின பேச்சு தான் நான் நினைவுக்கு வருது. நாக்குன்னு நீ சொல்லும்போது தான் எனக்கு நினைவுக்கு வருது. என்ன சொன்னாரு உங்க தாத்தா? நாங்கள் என்ன தவறு செய்து விட்டோம்? தேன் எடுத்தவன் புறங்கையை நக்க மாட்டானா? அந்த மாதிரி கொஞ்சம் நக்கினோம் சொன்னதும் உன் தாத்தா.
என்ன இந்த நக்கு நக்குறாரு? நக்கீரர் பரம்பரையோ?
சர்க்காரியா ஊழல் புகழ் கருணாநிதி, அதற்காக எங்களை மன்னிக்க மாட்டீர்களா அப்படின்னு பிச்சை எடுத்தவன் தானே உன் தாத்தா.
ஆமாண்டா.
டபுள்டா.
ஆமாண்டா டால்டா.
Give respect, take respect. Okay.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
udhayanidhi வந்து ஏதோ பைத்தியத்துக்கு அதிர்ஷ்டம் வந்து அத்தராதுல கொடை பிடிக்குன்ற கதையா தான் உனக்கு வந்து இன்னைக்கு இந்த அமைச்சர் பதவி, இந்த சொகுசு, இதெல்லாமே.
ஏன்டா இப்படி அப்பா பேரை கூறு போட்டு விக்கிறீங்க? உங்களுக்கு தான் ஒரு பேர் சம்பாரிச்சுக்கங்களேன்.
நீ ஒன்றும் உழைக்கல, உனக்கு அறிவுத்திறனும் கிடையாதுன்றது உலகத்துக்கே தெரியும், சரியா? உன் குடும்பம் ஒரு கேவலமான குடும்பம்ன்றதும் உலகத்துக்கே தெரியும்.
இந்த அளவுக்கு பர்சனலாக அட்டாக் பண்ணணும்.
ஆமா, நீ பர்சனலா பண்ணும்போது எல்லாரும் தான் பண்ணுவாங்க.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
உன் குடும்பத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வருவேன், உன்னையும் சாணியால வைப்பேன்.
யோகியமான குடும்பம் உன் குடும்பம், திருட்டுறையில் குடும்பம் தானே உன் குடும்பம், வித்தவுட் டிக்கெட் குடும்பம் தானே உன் குடும்பம். அப்புறம் உனக்கு என்ன பேச்சு? ஏன்னா நல்ல குடும்பத்துல வந்த மாதிரி பேசுற நீ.
அவரா திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு. அந்த பேங்க்ல 500 கோடி தரும்.
பர்சனலா பேசணும்னு நினைச்சா எல்லாரும் பேசலாம். அப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சோம்னாக்க இன்னும் அசிங்கமாகும். உன் பால்டாயில் வரலாறுலாம் நாங்க பேச வேண்டி வரும்.
ஓய் ஓய் ஓய், நான் சவுண்ட் விடுறேன், நீ லோக்கல்னா நான் தர லோக்கல் மவனை நார் அடிச்சிருவேன்.
அம்மா விட்டுருமா ப்ளீஸ் மா, காலைல வேணா விடுறேன்.
சே சே சே.
வந்தமா அரசியல் பேசணுமா, கருத்தியல் ரீதியா பேசணுமான்னு இரு. அதை விட்டு தனிப்பட்ட முறையில தாக்குற நாக்க பத்திலாம் நீ பேசக்கூடாது.
ஒழுங்கா இருக்கணும், சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.